ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆழியார் வந்திருக்கோம். சென்டர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் யோகா சென்டருக்கு ஆழியார் வேதாந்திரி மகரிஷி அவர்களுடைய மடத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் மடத்திலிருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
அனைவரும் வாழ்க வளமுடன் சொல்லி இந்த பதிவை நான் போடுறேன். இல்லை, நுழைஞ்ச உடனே ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன் நான். எவ்வளோ இயற்கை சூழலோட எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு இடத்துல வந்து வேதாந்திரி மகரிஷி ஐயா அவர்கள் வந்து இந்த பெரிய மடத்தை உருவாக்கியிருப்பார். இதுக்காக அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு நினைக்க சொல்ல மனசு அவ்வளோ ஒரு பெருமையாகவும் அவ்வளோ ஒரு ஆனந்தமாகவும் அவ்வளோ ஒரு மதிப்பாகவும் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து அமைதி திருத்தலம் என்ற ரூம் வந்து அலாட் ஆயிருந்தது. நாங்கள் மடத்து மூலியமாக வந்ததுனால எங்களுக்கு வந்து ரூம் வந்து சீக்கிரம் கிடச்சிரும். அதுக்குள்ளே எங்கள் தங்கை வந்து அங்கே மயில் நிற்கிது, வா வா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளேயே இந்த மயில் பறந்து போயிடுச்சு. வா அப்புறம் பார்க்கலாம், நம்ம ரூமுக்கு உள்ளே போயிட்டு லக்கேஜ்லாம் வச்சுட்டு நம்ம வரலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரூம் உள்ளே வந்துட்டோம். ஜென்ஸுக்கு தனியாகவும் லேடிஸ்க்கு தனியாகவும் தான் ரூம் அலாட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரூமில் 4 பேர் தங்கிக்கலாம்.
நம்ம வச்சுட்டு நம்ம அப்படியே சுற்றி பார்க்கறதுக்கு போகலாம். ஐயா வாழ்ந்த திருத்தலம், அதாவது மகரிஷி வேதாந்த மகரிஷி அவர்கள் வாழ்ந்த அதை அப்படியே வந்து திருக்கோவிலா, அறிவு திருக்கோவிலா அப்படியே டெவலப் பண்ணி நல்லா பெரிய மண்டபமாக இப்போ கட்டியிருக்காங்க. அந்த திருக்கோவிலை சுற்றி எவ்வளோ மலைப்பகுதி, அந்த ஆன்மீக திருத்தலத்தை வந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. அந்த மேலே கூரை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் ஐயாவுடைய வந்து பெட்ரூம் அப்படின்னு காமிச்சாங்க. அவர் போட்டிருந்த அணிகலன்கள் எல்லாமே நாங்கள் பார்த்தோம். அப்படியே படுத்துட்டு இருந்த மாதிரியே ஒரு ஃபீலிங், அவருடைய கட்டில் அப்படிலாம் இருந்தது. நாங்கள் அதை அப்படியே பார்த்துட்டு மலை பகுதியெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அந்த திருக்கோவிலுடைய அப்படியே நேராக என்ட்ரன்ஸ் தான், என்ட்ரன்ஸ் வரும். இங்கேருந்து நம்ம அப்படியே போனோம்னா நம்ம வெளியில் வந்து பார்க்கலாம். அதாவது வெளியில் போகிற வழி அது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான பசுமையான மலைப்பகுதியோட அவ்வளோ சொல்லில் அடங்காத மரங்கள், மலர்கள், புல்வெளிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குயில் மயில் சவுண்டோட எவ்வளோ இனிமையாக இருந்ததுங்க. நம்ம இங்கேருந்து கொடைக்கானல், ஊட்டி அப்படியெல்லாம் கூட நம்ம போகிறோம்.
அறிவு திருக்கோயிலான இந்த ஆழியார் வேதாந்திரி மடத்துக்கு கண்டிப்பாக எல்லாருமே வரணுங்க.
இவ்வளோ அழகான முறையில் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது வந்து ஆச்சரியமாக இருந்தது. பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் இருந்தது. நாங்கள் எங்களுக்கு 4 நாள் பயிற்சி எங்களுக்கு எங்கள் மடத்துலேருந்து நாங்கள் வந்தோம். வந்து ஒரு ஒரு பயிற்சியும் அவ்வளோ அறிவுபூர்வமாக ஆன்மீக சம்மந்தப்பட்டது, விஞ்ஞான சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம எல்லாருமே இங்கே தங்கி
சாப்பாடுலேருந்து ரூம் அரேஞ்ச்லேருந்து ஆர்கனைஸ் வந்து அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனு எல்லாமே. பார்க்குற இடம்லாம் ஒரு ஒரு சின்ன ஒரு குப்பை இருக்காது. அங்கேயே சித்தா மருத்துவமும் இருந்தது, ஹாஸ்பிட்டலும் இருந்தது, எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் அப்படிலாம் இருந்தது. அந்த புல்வெளியில் நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். குரூப்பில் வந்தவங்க மட்டும், பக்கத்தில் இருந்தவங்க மட்டும் நாங்கள் எடுத்துட்டோம். மணிமண்டபம் மகரிஷி ஐயாவுடையது. உள்ளெல்லாம் ஃபோட்டோ வீடியோக்கெல்லாம் அனுமதி கிடையாது. நாங்கள் பார்க்கில் இருந்தே நாங்கள் அப்படியே எடுத்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. நாங்கள் தினமும் 4:30 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். 5:30 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு வெளியில் வரணும். இதுதான் ஐயா யூஸ் பண்ண காராம். 5:30 மணிக்கெல்லாம் இந்த மண்டபத்துக்கு வந்துடணும். வந்துட்டு பயிற்சி கொடுப்பாங்க. அதாவது 5:30 மணிலேருந்து 6:30 மணிக்கு வரைக்கும் ஜென்ஸுங்களுக்கு வந்து யோகா பயிற்சியும், 6:30லேருந்து 7:30 மணி வரைக்கும் பெண்களுக்கு தனி பயிற்சியும் நடக்கும். நாங்கள் எல்லாருமே அதுக்கு முன்னாடி சமாதியில் போய் தவம் பண்ணணும் 5:30லேருந்து. இப்போ டைம் 6:30 ஆயிடுச்சு. 5:30 மணிலேருந்து ஜென்ஸ் எல்லாம் தவம் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் லேடிஸ் எல்லாருமே உள்ளே போகிறோம். அருள் அரங்கம் சொல்லிட்டு இந்த பயிற்சி அதுக்கு பெயர். இப்போ எங்களுக்கு பிரேக் கொடுத்துருக்காங்க டிஃபன் சாப்பிட. நாங்கள் அந்த டிஃபன் இருக்கிற டைனிங் ஹாலுக்கு போகணும். குரூப்பில் வந்தவங்க எல்லாருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது மயில் சவுண்டு வந்து கேட்டுட்டு இருந்தது. நான் ஐயாவுடைய திருக்கோயிலான அவர் வாழ்ந்த வீட்டையே பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்துலேயே தான் பயிற்சி கூடம், பக்கத்துலேயே தான் ஐயாவுடைய வாழ்ந்த வீடு. திருக்கோவில்ல இருந்து இந்த பயிற்சிக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஐயா வந்து அவருடைய ஆன்மீக சொற்பொழிவை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. 3வது வகுப்பு மட்டுமே படித்த ஐயாவுடைய ஞானத்தை வந்து சொல்லில் அடங்கவே முடியாது. அவ்வளோ கவிதைகள், அவ்வளோ புக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அவருடைய சாதனையை பண்ணியிருக்காரு. ஆன்மீக சித்தரா இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரு. நான் அப்படியே பார்த்துட்டு இருக்க சொல்ல ஒரு மயில் சவுண்டு கேட்டுது. எங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுமையான இடத்துல தேடவே முடியல. அதோ பாருங்க, அங்க ஒரு மயில் அங்க நின்றுட்டு இருக்கு. என்னுடைய தங்கைக்கு தான் மயில்னா அவ்வளோ பிடிக்கும். எங்க போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மயிலையே ஜூம் பண்ணி பார்த்துன்னு சொல்ல அங்கேருந்துனே கேட்டுட்டே என் தங்கை வந்து வந்தாங்க. ஏன் இங்கே தனியாக நின்றுட்டு இருக்க, வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்தாங்க. மயிலுன்னு சொன்னோன்னே அந்த அம்மாவுக்கு ஆர்வமாக அந்த சவுண்டு கொடுக்குறாங்க பாருங்க. இந்த அம்மா கொடுக்குறாங்க சவுண்டு மயிலுக்கு, கேளுங்க.
பார்த்தீங்களா எப்படி இந்த அம்மா சவுண்டு குத்து மயில் வந்து தலையை நிமித்தி வர பார்க்குது.
எல்லாரும் மயில்
அப்படியே நாங்கள் எல்லாரும் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து டிஃபன் டைமுன்றதுனால நாங்கள் சாப்பிட்றதுக்காக இங்கே படிக்கட் மாதிரி ஒன்றும் வருது, ஸ்லோப் மாதிரியும் பக்கத்துலேயும் இருக்குது.
மழை வரங்க. நான் வந்து ஒரு கையில் வீடியோ ஒரு கையில் கொடை வச்சுட்டு எடுத்தேன். ஏன்னா எங்களுக்கு டைமே கிடைக்கல. வந்து எடுக்கிற நேரத்தில் ஒரு திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் காயுது. அங்கே அப்படியே எடுத்துகிட்டு வரும்போது இந்த மரத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லணுங்க. இது வந்து இந்த பூ நான் பார்த்ததில்லை, இங்கே தான் நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு மனங்க. தாழம்பூவா இல்லை மகிழம்பூவா இல்லை வந்து அப்படியே மனதை மயக்கிற மாதிரி அந்த வாசனை. நெட்டில் போட்டு பார்த்து ஏழை பாலைன்னு சொல்லிட்டு இந்த பூவுடைய பெயர் இருந்தது. அவ்வளோ வாசனைங்க. பாருங்க, இந்த பெயர் தான் இதில். இந்த பூ மலரும் போது அவ்வளோ வாசனைங்க, அவ்வளோ வாசனை. நம்ம டைனிங் ஹால் வரும்போது இந்த வழியிலேயே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கும். எல்லா பொருளுமே இருக்குது. மடத்துக்கு வருவாங்க வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. லக்கேஜும் வெயிட்டாக இருக்கும். இங்கேயே வந்து எல்லாமே கிடைக்கிது. விலையும் கம்மி தான். இன்னும் நிறைய வீடியோ இருக்குங்க. இதில் வந்து லாங் பத்தலை, நெக்ஸ்ட் வீடியோவில் இதெல்லாம் பார்க்கலாம். டைனிங் ஹால் பகுதியெலாம் வந்து சான்ஸே கிடையாது. அவ்வளோ சூப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. புக் ஸ்டால், லைப்ரரி, இது எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.